கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நள்ளிரவு ஜெபம் உங்கள் பிள்ளைகளின் சிறையிருப்பை நிச்சயமாய் மாற்றும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நள்ளிரவில் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் பாருங்கள், சிறைச்சாலையின் கதவுகளை உடைத்தது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஐயா, நள்ளிரவிலே விழித்திருந்து ஜெபித்த ஜெபம் பாருங்கள், தங்கள் கால்கள் கைகளிலே இருந்த சங்கிலிகள் தானாய் கலர்ந்து விழும்படியான ஒரு அக்கினியான வல்லமையை இறக்கியது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நள்ளிரவின் ஜெபம் எரிகோ கோட்டைகளை உடைத்தது. அருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதீர்கள். இந்த நள்ளிரவு ஜெபம், இந்த நள்ளிரவு ஜெபம் நிச்சயமாக உங்கள் பிள்ளைகளின் சிறையிருப்பை மாற்றும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் வேதத்தை தியானித்து விட்டு, சற்றே தியானித்து விட்டு நம் இந்த இரவு வேளை ஜெபத்தை ஊக்கமாய் செய்யும்படியாய் காத்திருப்போம். பாருங்கள், வேதம் சொல்கிறது, நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா. ஐயா, நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா. ஆனால் கர்த்தரோ தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு மூன்றிலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், கர்த்தரோ ஐயா கர்த்தரோ தமக்கு பிரியமானவருக்கு நித்திரை, சமாதானம், சுகம், விடுதலை அளிக்கிறார். ஆனால் நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறது விருதா என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று இந்த இரவு ஜெபத்தை, இந்த நடு இரவு ஜெபத்தை தீர்மானத்தோடு என்னோடு கூட நீங்கள் தரித்திருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று தேவ மகிமை உங்கள் மீது இறங்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களை தொடுவார், உங்களுக்காக பேசுவார், உங்களுக்காக ஜெபிப்பார். நாம் இன்னபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிற நமக்காக அவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்வார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இது எல்லாம் பலத்தினாலும் அல்ல, பலாத்கிரமத்தினாலும் அல்ல. ஐயா, இந்த விடுதலை, வெற்றி, சுகம் எல்லாம் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்பதை மறந்து விடாதே என் அன்பு சகோதரியே. பாருங்கள், சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளிகள் விழித்திருக்கிறது விருதா. அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை காவலாளிகள் காத்திருந்தாலும் சரி, ஐயா என் பிள்ளைகளை காத்துக் கொள்ளுவோம், என் பிள்ளைகளுக்காக அதை செய்திருக்கிறேன், இதை செய்திருக்கிறேன், என் பிள்ளைகளை இப்படி எப்படி நான் போதித்திருக்கிறேன், என் பிள்ளைகளுக்கு இப்படியான இடத்திலே கொண்டு சேர்த்திருக்கிறேன், நல்ல ஹாஸ்டலில், நல்ல இடத்தில், நல்ல வேலையில் என் பிள்ளைகளை சேர்த்திருக்கிறேன், அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் ஒரு நாள் அது பொய்த்து போகலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை இன்று உங்களுக்காக, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளிகள் விழித்திருக்கிறது விருதா என்று என் வேதம் சொல்லுகிறது. மறந்து விடாதீர்கள்.
பாருங்கள், ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. ஐயா, நீங்கள் மாடி வீடுகளை கோடி வீடுகளை கட்டி வைக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகளுக்காக கட்டலாம், அல்லது நம்முடைய சமாதானத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, சுகத்திற்காக நாம் கட்டலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. எத்தனை வீடுகள் வீடுகளை கட்டி அதிலே குடியில்லை, ஆட்கள் குடியில்லை. ஐயா, கட்டினவர் இப்பொழுது இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, வீட்டை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எத்தனையோ பாடுபட்டு கட்டினோம். ஆனால் அங்கே நிம்மதியாய் குடியிருக்க முடியவில்லை, நிம்மதியாய் சாப்பிட தூங்க முடியவில்லை என்று சொல்லுகிறவர்களை நாம் அநேகமாய் பார்த்திருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் வீட்டை கட்டுவாராகில், பாருங்கள், கர்த்தரே உங்கள் நகரத்தை காப்பாராகில் உங்களைப் போல பாக்கியவான்கள் உலகத்தில் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளை, மறந்து போகாதீர்கள் என் அன்பு சகோதரனே, சகோதரியே. நம் பரலோக தகப்பன் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரே நமக்கு எழுதி தந்திருக்கிற அற்புதமான சத்திய பிரமாணம், சத்திய வேதம் நம் கையில் இருக்கிறது. ஐயா, நம் பிள்ளைகள் அகப்பட்டிருக்கிற எல்லா பிரச்சனைகள், எல்லாவித தப்பிச் செல்லவே முடியாத ஆபத்துகள், குடும்ப பிரச்சனைகள், இன்னும் மக்கள் மருமக்களால் அவர் தமது வீட்டாரால் வந்த அநேக வருத்தங்கள், கசப்புகள், வேதனைகள். ஐயா, இன்னும் என் மகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே ஐயோ என்ற மகா வேதனை தரும் குழப்பங்களும் கண்ணீரும், இன்னும் என் பிள்ளைகள் அகப்பட்டிருக்கிற தீர்க்கவே முடியாத கடன்கள், பண பிரச்சனைகள், குணமாக்கவே முடியாது என்று சொல்லப்பட்ட பல்வேறு வியாதிகள், வருத்தங்கள், தாங்கவே முடியாத வலிகளும் வேதனைகளும் எங்களை துன்புறுத்தி ஆட்டி படைக்கிறது ஐயா என்று சொல்லுகிறீர்களா? இந்த கடுமையாய் என் பிள்ளைகளுக்கு எதிராய் வீசுகிற சூறாவளி புயலின் மத்தியில் யார் என்னை விடுவிக்க கூடும் என்கிறீர்களா? திக்கற்றவளாய் உதவியற்ற ஆதரவே இல்லாத என் பிள்ளைகளுக்கு எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்கிறீர்களா? அழுது கண்ணீர் வடிக்கிற மகா குழப்பங்களில் அடிபட்டு அல்லல் பட்டு வேதனைப்படுகிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். நான் உங்களை ஆதரவற்றவளாய் அநாதைகளாய் விட்டு விடுவதில்லை என்கிற அன்பின் ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, பாருங்கள், அவரை தனி அறையிலே சந்திக்கும்படியாக, அவரை ரகசியமான அறையிலே அவரும் நீயும் ஒன்றாக இருக்கும்படியாய் உன்னை அழைக்கிறார். உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து தாழ்பாலிட்டுக் கொள். தனிமையில் உன் தேவனோடு, உன் இரட்சகரோடு, உனக்கு விடுதலை தர போதுமானவரோடு இந்த இரவு வேளையிலே தரிக்க கூடுமானால், என் அருமையான தேவ பிள்ளையே, இவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பது நிச்சயம், நிச்சயம். பாருங்கள், இந்த அன்பின் ஆண்டவர் உன்னை அழைக்கிறார் இந்த நடு இரவு ஜெபத்திற்காக. ஐயா, இவரே உன் சமாதான காரணர், இவரே உன்னை விடுவிக்க, சுகமாக்க, ரட்சிக்க போதுமானவர் என்பதை மறந்து விடாதீர்கள். ஒருவேளை நீ கேட்கலாம், ஐயா யார் இந்த ரட்சகர், யார் இந்த ஆண்டவர் என்கிறாயா?
இந்த இயேசுவே ஆண்டவர், இந்த இயேசுவே ஆண்டவர், இவரே கிறிஸ்து என்னும் இரட்சகர். ஐயா, உன்னையும் இந்த உலகத்தையும் எல்லா விதமான பாவங்கள், துன்பங்கள், தொல்லைகள், கவலை, கண்ணீரிலிருந்து விடுவிக்க நம் பரலோக பிதாவினால் அனுப்பப்பட்ட தேவ குமாரன் அவர். உங்களை, உங்கள் அன்பு பிள்ளைகளை ரட்சிக்க, விடுவிக்க, சுகமாக்க தன்னையே தியாக பலியாய் கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்த இந்த இயேசுவே உங்கள் இரட்சகர், உங்களை விடுவிக்கிறவர் என்பதை மறந்து விடாதீர்கள். வேறே மார்க்கமில்லை என் அன்பு சகோதரியே. அப்போஸ்தலர் நாலு பனிரெண்டிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த இயேசு கிறிஸ்துவினாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, விடுதலை இல்லை, ஐயா சமாதானம் இல்லை. இந்த இயேசு கிறிஸ்துவினாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல், ஐயா அவர்தான் வழி, அவரே அல்லாமல், அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆமாம் என் சகோதர சகோதரியே, இந்த இயேசுவினாலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. உங்கள் ரட்சிப்புக்கு, உங்கள் விடுதலைக்கு அவருடைய நாமமே அல்லாமல், ஐயா உங்கள் சமாதானத்திற்கு அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இப்பொழுதே என் அன்பு சகோதரியே, சகோதரனே, இப்பொழுதே இப்பொழுதே ஐயா இதுதான் சரியான காலம், இதுவே நடு ஜாமம், இது சரியான காலம். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிடுங்கள். அவர் சமூகத்திற்கு தாழ்மையோடு வாருங்கள். ஆமாம் சகோதரி, இனி நீ அழுது கொண்டிருப்பதில்லை. ஐயா, நீ வரப்போகிற இடம், நீ வரப்போகிற இடம், உன் உள்ளறையை பூட்டிக்கொள், உன் உள்ளறையை பூட்டிக்கொள். உனக்கு ஆதரவளிக்கிறவர், உன்னை தேற்றரவு செய்கிறவர், உன் துணையாளர், ஐயா உன்னை விடுவிக்க வல்லவர் உனக்காக தனியறையில் காத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. இந்த ரகசிய சந்திப்பு, இந்த நள்ளிரவு சந்திப்பு, இந்த நள்ளிரவு ஜெபம் உன் வாழ்க்கையை, உன் பிள்ளைகளின் வாழ்க்கையை, உன் சூழ்நிலைகளை முற்றிலுமாய் மாற்றிவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. அருமையான சகோதரனே, சகோதரியே, வேதம் சொல்லுகிறது, இனி நீ அழுது கொண்டிருப்பதில்லை. ஐயா, இன்று இரவோடு உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போம். விசுவாசியுங்கள். உங்கள் அழுகை, என் அன்பு சகோதரியே, உங்கள் அழுகை இனி ஆனந்த களிப்பாய் மாறும். உன்னை, உன் பிள்ளைகளை, குடும்பத்தை சிறைப்படுத்திய, சஞ்சலப்படுத்திய இன்று கண்ட அந்த எகிப்திய கூட்டத்தை நீங்கள் இனிமேலும் காண்பதில்லை. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா மந்திர தந்திரங்களும், அநியாயமாய் கூறப்பட்ட எல்லா சாபங்களும், தேவ ஜனங்களை முற்றிலுமாய் அழிப்பதற்காய் விடாது துரத்திய பார்வோன் சேனை முழுவதும் செங்கடலிலே மூழ்கி மாண்டு போனது போல இந்த நள்ளிரவு ஜெபத்தோடு இவையெல்லாம் மொத்தமாய் இயேசுவின் இரத்தத்தினாலே சங்கரிக்கப்பட போவது நிச்சயம். அன்பு சகோதரியே, சகோதரனை, ஜெபியுங்கள். ஐயா, இந்த நள்ளிரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலைகளை மாற்றும். இந்த நள்ளிரவு ஜெபம் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற எரிகோ கோட்டைகளை உடைத்து அது தன்னாலே விழுந்து சுக்கு நூறாக செய்யும். என் தேவனே, ஐயா, எங்கள் இரட்சகரே, நாங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேளையிலே தரித்து நாங்கள் எங்கள் விருப்பப்படி ஓடி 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 உழைத்ததெல்லாம் விருதாய் போய்விட்டதே. வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. விருதாவாய் உழைக்கிறோம், விருதாவாய் ஓடுகிறோம், விருதாவாய் பிரயாசப்படுகிறோம். ஆனால் கர்த்தரோ, ஐயோ கர்த்தரோ தமக்கு பிரியமானவருக்கு நித்திரை அளிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி என் தேவனே, இன்று இரவு எங்களுக்கு சுகமான சமாதானமான விடுதலையான ஒரு நித்திரையை கொடுக்கும்படியாய், வாழ்வை கொடுக்கும்படியாய், என் பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன் சுவாமி. ஐயா, உலகமெல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிற இந்த மகா கொடிதான வேளையிலே, உலகத்தின் மக்கள் ஜீவராசிகள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கிற இந்த மகிமையான அற்புதமான, ஓ லார்ட், ஒரு அற்புதமான சமயத்திலே உம்மை தனிமையிலே சந்திருக்கிற என் ராஜாதி ராஜாவை சந்திக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க பிள்ளை வந்திருக்கம்பா, உங்க தேடி வந்திருக்கிறப்பா. இவ்வளவு நாளும் நான் கெட்ட குமாரனாய் கெட்ட குமாரத்தியாய் இளைய குமாரனை போல தூரமாய் கிடந்தாலும் இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறேன் என்று வாருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்ட மார்த்தாளை போல் அல்லாமல் மரியாளை போல நல்ல பங்கிற்காய் காத்திருப்போம் வாருங்கள். கர்த்தாவே, இந்த நள்ளிரவில் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். இன்று நாங்கள் உம்முடைய திருவார்த்தையின்படியே ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் கூடிய ஜெபத்தோடே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் சுவாமி. ஐயா, எங்கள் புத்திக்கு எட்டாத, நாங்கள் புரிந்து கொள்ள முடியாத தேவ சமாதானம் இப்பொழுதே இப்பொழுதே ஒவ்வொரு சகோதரியையும் சகோதரனையும் மூடிக்கொள்ளட்டும். பரிசுத்தாவியானவர் ஐயா, தேற்றரவே இல்லாத இந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும், இந்த ஜெபத்திலே கலந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், ஓ தேற்றரவே இல்லாத ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் என் தேவன் தேற்றரவு செய்வீராக. இப்பொழுதே அது நடப்பதற்காக நன்றி. ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஒரு நல்ல விடுதலை உண்டாகட்டும். இப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் இறங்கும்படியாய், சமாதானத்தின் தேவன் தாமே இறங்கி வரும்படியாய், உம்முடைய பிரசன்னம் இறங்கி வரும்படியாய், இந்த பிள்ளைகளை தொடும்படியாய், தேற்றரவாளன் துணையாளர் இப்பொழுதே இவர்களை தேற்றரவு செய்யும்படியாய், எல்லா விதமான எல்லா விதமான துன்பங்கள், போராட்டங்கள், எல்லா விதமான வேதனைகள், வருத்தங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இப்பொழுதே இப்பொழுதே இயேசுவின் இரத்தத்தினாலே விடுதலை உண்டாகட்டும்.
விடுதலை உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே, என் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா பாவங்களும், ஒருவேளை பாவத்திலே அடிமைப்பட்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, கேளுங்கள், கேளுங்கள். ஐயா, என் பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாய் வருகிறேன் சுவாமி. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் உம்மை தரிசிக்க முடியாதே, உம்மை பார்க்க முடியாதே, உம்முடைய செவிகளை நோக்கி பிரார்த்திக்க முடியாதே. இப்பொழுதே இப்பொழுதே என் பாவங்களை கர்த்தர் மன்னிக்கும்படியாய், மன்னிக்கும்படியாய், ஆமென், மன்னிக்கும்படியாய், என்னை பரிசுத்தமாக்கும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று கேளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய பரிசுத்த ரத்தம், ஐயா, அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாகிய அன்பின் நேசர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தம் இப்பொழுதே இப்பொழுதே உங்களை பரிசுத்தமாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதற்கு விரோதமான சத்தியம் இல்லை. இப்பொழுதே நீங்கள் பரிசுத்தமாக முடியும். அதுபோல என் அருமையான தேவ பிள்ளையே, கர்த்தரை பிடித்துக்கொள். ஐயா, கண்ணீரோடும் கதறலோடும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் அவருடைய சமூகத்திலே தரித்திருக்கிற உனக்கு அவர் ரட்சிப்பை, விடுதலையை, உன் பிள்ளைகளுக்கு விடுதலையை, உன் பிள்ளைகளின் சிறையிருப்பை அவர் முறித்து போடுவார். சங்கிலிகள் உடையக்கூடிய நேரம். அருமையான தேவ பிள்ளைகளே, கேட்கிறதா அந்த சத்தம்? சங்கிலிகள் நொறுங்கும்படியான வேளை இது. உன் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் இப்பொழுதே இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே உடைபடுவதாக. அது யார் கட்டி வைத்திருந்தாலும் சரி, அது மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் யார் கட்டி வைத்திருந்தாலும் சரி, ஓ உங்களுடைய பெண் பிள்ளையினுடைய வீட்டாராக இருந்தாலும் சரி, புறஜாதியாராக இருந்தாலும் சரி, ஐயா வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் யார் கட்டி வைத்திருந்தாலும் சரி, எல்லா கட்டுகளும் உடைகிற நேரம். அருமையான சகோதரனை சகோதரியை பெற்றுக்கொள் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுதே இப்பொழுதே ஐயா கர்த்தாவே, இந்த நாளில் நீர் எங்களை எங்கள் பிள்ளைகளை நினைத்தருளிய கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நீர் எங்களை நிறுத்தியதற்காக நன்றி. இப்படியாய் ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுத் தந்ததற்காக நன்றி. இப்பொழுதே நாங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ளுகிறோம். எங்கள் பிள்ளைகள் விடுதலை அடைகிறார்கள் என்று விசுவாசியுங்கள். பாருங்கள், அந்த ஜெபம், அந்த கடுமையான ஜெபம், ஐயா தேவாலயத்திலே வந்திருந்து அன்னாள் ஜெபித்த அந்த மன கிளேசமுள்ள ஸ்திரீயாய் நின்று அவள் ஜெபித்த ஜெபம் பாருங்கள், அன்று ஒரு மகா பெரிய விடுதலையை அவளுக்கு கொடுத்தது. அதற்கு பின்னாக அன்னாள் துக்கமுகமாய் இருந்ததே இல்லை என்று வேதத்திலே பார்க்கிறோம். அருமையான சகோதரியே, ஜெபியுங்கள். ஏன் துக்கமுகமாய் இருந்ததில்லை? விசுவாசத்தோடு அவள் நம்பினாள். இன்று என் ஜெபம் கேட்கப்பட்டது, என் காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு முன்பாக அவருடைய சமூகத்திலே ஊற்றிவிட்டேன். ஈவன் பாருங்க, அந்த ஏலி பிரதான ஆசாரியன், அந்த கனத்திற்குரிய மனிதனால் இவளை அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. ஏன் இப்படி பிதற்றுகிறாள், ஏன் இப்படி கதறுகிறாள், ஏன் இப்படி கண்ணீர் விடுகிறாள் என்று அவன் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் கர்த்தரோ கர்த்தரோ அவர் அவருடைய கண்ணீரை கண்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்கள் கண்ணீரை கணக்கிலே வைத்திருக்கிற அன்பு தேவன் ஐயா, உங்கள் கண்ணீரை காண்கிற, உங்கள் விண்ணப்பத்தை கேட்கிற அன்பின் ஆண்டவர் உங்கள் அருகாமையில் இருக்கிறார் என்பதை, உங்களுக்கு வெகு சமீபமாய் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் அங்கே தனிமையா இல்லை, தனிமையா இல்லை. எத்தனை முறை வேண்டுமானாலும் ஓர் ஆயிரம் முறை சொல்லலாம். நீங்கள் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நடு இரவில் ஜெபிக்கிற உன்னோடு தேவன் இருக்கிறார். தேவகுமாரன் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் உன்னை ஆட்கொண்டிருக்கிறார். அதனால் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். ஐயா, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தரே ஆவியானவர். ஒருவேளை நீங்கள் பார்க்க முடியவில்லை என்றாலும் கர்த்தர் ஆவியானவராய் இருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை. மறந்து விடாதே, அங்கே விடுதலை உனக்கு காத்திருக்கிறது, உன் பிள்ளைகளுக்கும். பாருங்க, வீட்டை கட்டி காப்பாற்றலாம். இரவு பகலாய் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் காப்பாற்றி விடலாம். நாங்கள் அதற்காகத்தானே உழைக்கிறோம், கஷ்டப்படுகிறோம், ஓடுகிறோம் என்று சொல்லலாம். நாங்கள் நினைத்ததெல்லாம் தவறு என்பதே உண்மை. பாருங்கள், நாங்கள் விருதாவாய் விழித்திராதபடி, எங்கள் பிரயாசமெல்லாம் விருதாவாய் போகாதபடி கர்த்தரே எங்கள் நகரத்தை குடும்பத்தை கட்டுவீராக, காப்பீராக என்று ஜெபியுங்கள். கர்த்தரே எங்கள் வீட்டை கட்டி, ஐயா எங்கள் எங்கள் பிள்ளைகளின் வீட்டை கர்த்தரே கட்டி அவருடைய வாழ்க்கையை கட்டி பாதுகாப்பீராக. நாங்கள் காத்திருக்கிறது, காவலாளிகள் காத்திருக்கிறது எல்லாம் விருதா என்று அறிந்திருக்கிறோம் சுவாமி. உம்முடைய சமூகத்திலே, உம்முடைய சமூகத்திலே மாத்திரம் வருகிறோம். கர்த்தாவே, கிருபையும் இரக்கமும் எங்கள் மீது பரிபூரணமாய் இறங்கட்டும் என்று கேளுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், எத்தனை அற்புதமான சத்திய பிரமாணத்தை கர்த்தர் உங்கள் கையிலே தந்திருக்கிறார். ஐயா, எத்தனை அற்புதமான வேத உங்கள் பிள்ளைகளை குறித்து கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு நாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, எங்கள் இரக்கமுள்ள கர்த்தாவே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், பிள்ளைகள் கர்த்தரால் வரும், கர்த்தர் கொடுக்கிற சுதந்திரம் உங்களுக்கு அதை கொடுத்தவர் அவரே. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தரின் கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று வேதத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை விசுவாசியுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கேளுங்கள். கர்த்தாவே, எங்கள் இரக்கமுள்ள கர்த்தாவே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி எங்கள் கர்த்தரால் கிடைக்கும் பிரதிபலன் பலன் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. இதை கெடுப்பதற்கு, இதை அழிப்பதற்கு எந்த மந்திரவாதத்திற்கும் எந்த பில்லி சூனியம் பிளாக் மேஜிக்கும் அதிகாரம் இல்லை. எங்கள் பிள்ளைகளை நாசமாக்குவதற்கு, சிறைப்படுத்துவதற்கு, கட்டி வைப்பதற்கு எவருக்கும் யாருக்கும் இந்த பூமியிலே எந்த அதிகாரம் இல்லை. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது எங்கள் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் உடையட்டும்.
பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற செங்கடல்கள் எல்லாம் இரண்டாக பிரியட்டும். ஐயா, அவர்களை அடைத்து வைத்திருக்கிற எல்லா வெண்கல கதவுகளும் இன்று இரவோடு உடையட்டும். தடைகள் எல்லாம் உடையட்டும். இருப்பு தாழ்பாள்கள் முறியட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. கேளுங்கள், நீங்கள் கேட்பதை எல்லாம் பாருங்கள், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான் என்றல்லவா வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளையே, இந்த நடு இரவிலே காத்திருந்து நீ ஜெபிக்கிற ஜெபம் இன்றே இப்பொழுதே உன் வாழ்க்கையில், உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கொடுத்த சுதந்திரத்தை காப்பாற்ற அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கர்த்தாவே, நீர் தந்த உமது சுதந்திரமாகிய எங்கள் பிள்ளைகள் வாழ்ந்து சிற சிறந்திருக்கும்படியாய், வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தர் எங்கள் பிள்ளைகளின் சிறையிருப்பை மாற்றுவீராக. எங்கள் நீதியுள்ள தேவனே, உம்மாலே கிடைத்த கர்ப்பத்தின் கனியாகிய எனது மகன் மகள் வாழ்க்கையில் எண்ணி முடியாத அதிசயங்களை, ஐயா, ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை, பெரிய காரியங்களை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். அது இப்பொழுதே தொடங்குவதற்காக நன்றி சொல்லுங்கள். திருமணமாகாத பிள்ளை, ஐயா, திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அநேக கடன்கள், தொல்லைகள், வேதனைகளிலே அகப்பட்டவர்கள், குடும்ப பிரச்சனைகளிலே அகப்பட்டவர்கள், ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் விடுதலை கொடுக்கிற நேரம் இது, நேரம் இது. ஐயா, என்னவென்றே தெரியவில்லை, இத்தனை பிரச்சனைகள் என்று சொல்லுகிறீர்களா? அத்தனையும் இப்பொழுது இயேசுவின் இரத்தத்தினாலே பாருங்கள், அந்த செங்கடலிலே அந்த பொல்லாத பார்வோன் சேனை முழுவதும் அழிந்து போனது போல உங்கள் பிரச்சனைகளை எல்லாம், உங்கள் பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிற, உங்களை சூழ்ந்திருக்கிற பொல்லாத பிரச்சனைகள், பொல்லாத சத்துருவின் வேலைகள் எல்லாம் முற்றிலுமாய் சங்கரிக்கப்படுகிற நேரம் இது. மறந்து விடாதீர்கள். கர்த்தாவே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த ஜெபத்திலே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய மகிமை அவர்களை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு பிரியமான இந்த பிள்ளைகளுக்கு நல்ல நித்திரையை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, விடுதலையை, சுகத்தை கர்த்தர் அருளுகிறீர் என்று விசுவாசத்தோடு உம்முடைய பரிசுத்தமுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு பெரிய விடுதலை என்று கொடுத்திருக்கிறார் என்று நம்புங்கள், விசுவாசியுங்கள். தொடர்ந்து இந்த ஜெபத்தை பண்ணுங்கள். ஒரு நாளில் விட்டு விடாதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது ஃபேஸ்புக் மூலமாகவோ இதை தெரிவிக்க மறந்து விடாதீர்கள். அது ஒரு அற்புதமான தேவ ஊழியம். இதை பாருங்கள், நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீர்களோ அதை நீங்களே அனுப்புகிறீர்கள். இது யாருக்கு விடுதலையை, சுகத்தை, ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதோ அது உங்களாலே நடக்கிறது. ஆதலினால் இதை நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த பலத்த ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் ஊழியத்தையும் உங்கள் பரிசுத்த வாழ்க்கையும் பாதுகாப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். ஆமென்.